Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajaapathi, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் 4வது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்குறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான், குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். மீன ராசி, மீன லக்னம் நேயர்களே, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற 3 நட்சத்திரங்களை ஒருங்கே கொண்ட ராசியானவர் நீங்கள். உங்களுடைய ராசியின் நாதன் குரு. இவர் மூன்றாம் இடத்திலே ரிஷபத்திலே வக்ரமாக அமர்ந்திருக்கிறார். அந்த வக்ரம் வரக்கூடிய இந்த தை மாதம் 22ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறது. அதனாலே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்றது முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கத்தலாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களே முயற்சி மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா முயற்சிக்கு பின்னாடி பக்கபலமாக ஒரு துணை வேண்டும் இல்லையா? அது அருளிலே பெரிய அருள் குரு அருள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குரு அருளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எப்பவுமே ஒருத்தர் கிளிம்ஸி, அப்போ ஒரு ஸ்கூலே வச்சுக்கோமே, அந்த ஸ்கூலில் தொழில் நிமித்தமாக இருந்தக்கூடிய அந்த ஆசிரியருக்கு கொஞ்சம் உடல் சோர்வு இருந்து அன்றைக்கி தான் உடல் உபாதியாக இருந்து டல்லாக இருந்து தூங்கிட்டாருன்னு வச்சுப்போம். அவருக்கு கண் அசதியாக இருக்கும். அவரால் அந்த கிளாஸ் மேலே ஒரு பெரிய பார்வையை செலுத்த முடியாது. ஈவந்தோ அவர் கிளாஸுடைய இன்சார்ஜாக இருந்தால் கூட. அப்படிப்பட்ட ஒரு உறக்க நிலை தான் இந்த நிவர்த்திக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை. ரெட்ரோகேஷனில் அவரால் அக்ரஷன் தான் இருக்குமே வழியாக உங்களுக்கு ஒன்று பெனிஃபிட் தரத்துக்கு ஒன்றும் இல்லை. இப்போது அந்த தூக்க நிலை மாறி கொஞ்சம் தெளிவு வந்த உடனே அவர்கிட்ட அட்வைஸ் கிடைக்கும். நமக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவார் இல்லையா? இந்த அட்வைஸ் உங்களை வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான் கிடைக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு தொழிலுடைய காரகனும் அவரே. தொழில்காரகனாக இருந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் தனுசு ராசிக்காரர் அவர்தான். அப்போது 10க்குரியவரும் அவரே, லக்னத்துக்குரியவரும் அதே. 1 10 தொடர்பானதுன்னு தொழில் தான் தொழிலை நிர்மாணித்து கொடுக்கும் ஜோதிட அடிப்படையில். அந்த 1 10 என்ற இடத்தைக்குரியவர் தொழிலை ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். அப்போ என்ன பண்ணணுன்னே தெரில சார், எது பண்ணணுன்னு தெரில, நான் 30 வருஷமாக ஒர்க் பண்ணேன், 20 வருஷமாக ஒர்க் பண்ணேன், ஒன்றுமே புரியலைங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஆனால் வளரவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த இடத்திலே உங்களை குழப்பி விட்டு அந்த குழப்பத்தை இப்போ தீர்த்து விடுவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி குருவின் அருளாலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் பூரட்டாதி நட்சத்திரம்ன்றதே குருவுடைய நட்சத்திரம் தான். அடுத்தது வரக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். சனியும் புதனும் சேர்ந்து வரும்போது அங்கே ரேவதி நட்சத்திரத்திலே சுக்கிரன் உச்சமாக போகிறார். இப்போ இந்த சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இந்த இடத்துல தான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தினுடைய ராசி வீட்டில் தான், ரிஷப ராசியில் தான் குரு இருக்கார். அப்போ இன்டர்ன் இது எல்லாமே உங்களுக்கு தொடர்புடையதாக அமைகிறது.
பூராட்டாதி அப்படின்னா குபேரனுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதின்னு சொன்னால் காமதேனுடைய நட்சத்திரம், ரேவதின்னு சொன்னால் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம், அதிதேவதைன்னு சொல்லுவோம். இப்போது இந்த அதிதேவதைகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்டர்ன் எப்படி உங்களுக்கு பெனிஃபிட் தருவார் பார்ப்போம். குபேரன் அப்படின்னாலே உங்களுக்கு கடன் கொடுப்பவர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து விடும். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையிலே பணம் இருக்கும், கொடுக்க வேண்டிய எண்ணங்கள் வரும். மனசு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்களை கொஞ்சம் மாற்றி பணத்தை பற்றின சிந்தனைகளை உங்களுக்கு கொண்டு வந்துவிடும். காமதேனுன்னா நினைச்சதை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறும். அப்போ ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ரேவதி நட்சத்திரம் சுக்கிரன்னு சொன்னேன். உங்களுடைய மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, இவங்களுக்குள்ள பரஸ்பர அன்பையும் அவர்களுடைய நேரடி இன்டர்வென்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுக்கும், தொடர்புகளையும் உங்களுக்கு கொடுத்து அதனால் வாழ்க்கையிலே பணப்பிரச்சனையிலிருந்து விடுவிட்டு கொடுத்துவிடும். இதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் இதோ இந்த பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நடக்கப் போகிறது. இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ரைட்டாக it moves to மிதுனத்துக்கு போக ஆரம்பிச்சிருவார். அப்போது உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு மூவ் ஆகிட்டார், 4ஆம் இடத்துக்கு மூவ் ஆகிட்டார்னு அர்த்தம். 3லேருந்து 4க்கு மூவ் ஆகிட்டார்னு அர்த்தம். 4ங்கிறது சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போது அங்கிருந்து 5ஆம் இடத்துக்கு அதிசாரமாக கடகத்துக்கும் போக போகிறார். அப்போது உங்களுக்கு இப்போது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ஃபஸ்ட்டில் ஒரு opportunity to move from red to green, பச்சை விளக்கு காட்ட ஆரம்பிச்சிட்டார். கொஞ்சம் உங்களுக்கு ரிலீவ் கிடைக்க போகுது. சார் எனக்கு 7.5 சனி சார், அதெல்லாம் வரப்போகுது சார், பின்னாடியே லக்னத்தில் வந்து உட்கார போகுது சார், நான் என்ன சார் பண்ணுவேன்? குரு கடாட்சத்தினாலே முயற்சிகள் திருவினையாக்கும் என்ற சொல்வடையினாலே உங்கள் முயற்சிகளுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக குரு இருப்பார். இதை நம்புங்க. குரு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பார். குருவை எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து பணிதலோடு இருப்பீர்களோ, நம்ம என்ன சொல்லுவோம் நார்மலாக ஒபீடியன்சின்னு சொல்லுவோம். ஒரு எவ்வளோ தூரம் ஒபீடியண்ட்டாக இருக்கோமோ அவ்வளவு தூரம் குருவின் கடாட்சங்கள் உண்டு. அதனால் குருவை தொடர்ந்து நாம் வந்து ஒபீடியன், ஒழுக்கம் திருவினை ஆக்கும்னு சொல்வார் இல்லையா, அந்த ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தீர்களானால் உங்களுக்கு வாழ்க்கையில் இதை எப்படி நான் புரிய வைத்தேன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார அடிப்படையிலே ஃபினான்ஷியல் டிசிப்ளின்னு ஒரு வேர்டு உண்டு. நான் எதுக்கு செய்யணுமோ அந்த காரியத்துக்கு செலவு பண்ணுவேன், தேவையற்றதுக்கு செலவு பண்ணுவதில்லைன்னு ஒரு ஓத்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து அதை ஒரு உத்தரவாதமாக எடுத்துக்கொண்டீர்களானால் உங்களுக்குடைய செலவுகள் கட்டுப்படும். ஒன்ஸ் செலவை நீங்கள் கட்டுப்படுத்தினாலே அதுவே வரவாக மாறிவிடும். அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த நிவர்த்தி உங்களுக்கு மனதுக்குள்ளே பூர்த்திவிடும்.
உழைப்பதற்கு சற்றும் அஞ்ச மாட்டீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினாலே உழைப்பதற்கு அச்சமே இல்லாத இருப்பீர்கள். அதுவே உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காமதேனுவாக மாறப்போகிறது என்பதும் திண்ணம். அதனால் உழைப்பே உயர்வு அப்படிங்கிறது மனசில் வைத்து கொள்ளுங்கள். கஷ்டப்பட்டால் காசு வரும், கஷ்டப்படுவது தப்பில்லை, நஷ்டம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை மனதிலே ஆழப்பதிய வைத்து கொண்டீர்களானால் இந்த நிவர்த்தியிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி உண்டு, அங்கேருந்து வளர்ச்சி உண்டு, புது புது பரிமாணங்களிலே நீங்கள் வளர்வீர்கள் என்பதிலே ஐயமில்லை. ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் எஸ், ஏகாதசி அப்படின்னு ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் 11வது நாள் திதி பேர் ஏகாதசி திதின்னு பேர். அன்று முடிந்தால் உபவாசம் இருங்கள். உபவாசம்னா சாப்பிடாமல் ஒரு பொழுது இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கோயில், அதுவும் ஸ்பெஷலாக பார்க்கணுன்னா விஷ்ணுவுடைய கோயில், பெருமாள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெருமாள் கோயிலுக்கு சென்று அவரை வழிபடுதல் மிகவும் முக்கியமாக அமையும். அப்படி வழிபட்டால் என்ன ஆகுங்கன்னா, இந்த குபேர சம்பத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், குபேரன் கொடுப்பாரா பெருமாள் வாங்கிண்டாரா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போது பெருமாள் அந்த கடனை எப்படி அடைத்தாரோ அப்படி உங்களுக்கு அந்த opportunity to settle all your debt, கடனை அடைப்பதற்கான வழிகளை வகுத்து கொடுப்பார் அப்படிங்கிறத மனசில் நல்லா வாங்கிட்டீங்கன்னா இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.